அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக இந்த வாரத்தின் முதல் நாளில் உங்களை சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி. நாம் எல்லாரும் கர்த்தருக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், ஒரு பிள்ளைகள். ஆகவே இந்த நல்ல நாளை நாம் ஆண்டவருடைய சமூகத்திற்கு சென்று கர்த்தரை துதித்து பாடி ஆராதிக்கவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த நாளிலே சிந்தனைக்காக ஒரு வார்த்தையை தியானிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் அறுபத்தி ஒன்றில் நான்காவது வசனம், அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள் என்று. இந்த வார்த்தை புதிய ஏற்பாட்டில் கூட ஆண்டவர் ஆலயத்தில் பிரசங்கம் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஆகவே இன்றைக்கு நாம் ஆலயத்துக்கு செல்கிறோம். அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய தாசர்கள் மூலமாக நமக்கு நல்ல வார்த்தைகள் கிடைக்கும். இந்த வார்த்தைகள் நம்மை வாழ வைக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்களாக பாக்கியவதியாக இருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற தூது என்னன்னா, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் திட்டம் தெளிவாக பேசுகிறார். நீங்கள் யார் என்று. நாம் யாராம்? நெடுங்காலமாய் இடிந்து கிடந்தவற்றையெல்லாம் கட்டி எழுப்புகிறவர்கள். நாம் நினைக்கிற நானே கட்ட முடியாமல் இருக்கிறேன், என் வாழ்க்கையே கட்ட முடியல, வியாபாரத்தை கட்ட முடியல, தொழிலை ஊழியத்தை கட்ட முடியலன்னு. ஆனால் நாம் அப்படி புலம்பக்கூடிய கூட்டம் அல்ல. ஆண்டவருடைய பார்வையில் நாம் எல்லாரும் கட்டி எழுப்புகிறவர்களாக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, முற்காலத்தில் ஆதி நாட்களில் எது எதுவெல்லாம் ஒரு காலத்தில் உயர்ந்திருந்திருக்கும், அதெல்லாம் விழுந்து போயிருக்கும், பாழாய் கிடந்திருக்கும். அதை எல்லாவற்றையும் நிலை நிறுத்துகிறவர்கள் நானும் நீங்களும். ஆகவே விழுந்து போன ஒவ்வொன்றையும், பலவீனப்பட்டு போன, வியாதிப்பட்டு போன ஒவ்வொன்றையும் கட்டி மீண்டும் எழுப்புகிறவர்கள் தான் நீங்களும் நானும். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தின் முதல் நாளில் கர்த்தர் சொல்றாரு, தலைமுறை தலைமுறையாக இழி இடிந்து அழிந்து கிடக்கிற நகரங்களை எல்லாம் மக்களை எல்லாம் சீராக்கக்கூடிய ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தான் நீங்களும் நானும். ஆலயத்தில் இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய ஆவியானவர் எம்மேல் தங்கியிருக்கிறார் என்று சொல்லி, அபிஷேகம் அவருக்குள் இருக்கிறது என்று. அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கிறது. ஆகவே இந்த வாரத்தின் முதல் நாளில் ஆண்டவரை ஆராதனை செய்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிற தேவ ஜனமே, உங்களுக்குள்ள அபிஷேகம் இருக்கிறது, கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கிறது. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் இந்த நாளை தவற விடாதீர்கள். ஆலயத்துக்கு செல்லுங்கள். நீங்கள் ஆலயத்துக்கு சென்று அந்த அபிஷேகத்தினால் நிரப்பப்பட நிரப்பப்பட கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் பேசுவார் அல்லவா? அந்த வார்த்தை பேச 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 உங்களுடைய கண்கள் திறக்கப்படும், செவிகள் திறக்கப்படும். நீங்கள் புதிய மனுஷனாய் ஜொலிப்பீர்கள்.
ஆகவே இனி வரக்கூடியதான நாட்களில் நீங்கள் யாராக இருக்க போகிறீர்கள் என்றால் கட்டி எழுப்பக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், நிலைநிறுத்தக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். மறுபடியுமாக சொல்லுகிறேன், நீங்களும் நானும் சீர்படுத்தக்கூடியவர்களாய் சீராக்கக்கூடியவர்களாய் நாம் காணப்படுகிறோம். இவை எல்லாமே கூடும், இது எல்லாமே நடக்கும். ஏனென்றால் அவருடைய அபிஷேகமும் ஆளுகையும் பிரசன்னமும் ஆராதனைக்கு அழைக்கப்பட்டிருக்கிற உங்களுக்குள்ளே எனக்குள்ளே இருக்கிறது. ஆகவே நம்மால் முடியும். இனி வரக்கூடியதான நாட்களில் அநேகரை கட்டி எழுப்பக்கூடியதான அந்த புதிய அபிஷேகத்தை வாரத்தின் முதல் நாளில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் எழும்புவோம், பிரகாசிப்போம், ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே இந்த வாரத்தின் முதல் நாளிலே புதிய கண்ணோட்டத்தோடு வாழ கர்த்தாவே உம்முடைய வார்த்தையின் மூலமாக இந்த தூதை கொடுத்திருக்கிறீரப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையும் கட்டப்படுவதற்காக நன்றி ஆண்டவரே. நிலைநிறுத்துவதற்காக, அநேகரை நிலைநிறுத்தக்கூடிய பிள்ளைகளாய் வைத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் எல்லாரும் ஆண்டவரே ஆண்டவரே அநேகரை சீர்படுத்தக்கூடிய நிலையில கர்த்தர் எங்களை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறீர். ஆகவே நாங்கள் பாக்கியவான்கள். இது கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே இதுவரை பார்த்திராத மகிழ்ச்சியாய் விடுதலையாய் கர்த்தருக்கு ஆராதித்து ஆண்டவரே அந்த ஆராதனையில பிரசன்னத்துல வெற்றி மேல் வெற்றி அடைந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவார்களாக. எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, நாம் கட்டி எழுப்பக்கூடியவர்கள். கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். நன்றி.